Hello friends, welcome to honeybees. இன்றைக்கி நம்ம ஒரு தீபாவளி பலகாரம் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பாக கிறிஸ்பியோட omapodi வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு தாங்க இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லி. இதை எப்படி வந்து உங்களுக்கு ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவு, இன்றைக்கி வெறும் சிம்பிளாக ஒரு கப்பில் தாங்க செஞ்சு காமிக்கிறேன். கடலை மாவு எடுத்துக்கோங்க. அந்த கடலை மாவு நீங்கள் ஜலிச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், ஜலிச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ஓமம் மட்டும் சேர்க்காம அதில் 2 பல்லு பூண்டு சேர்க்குறோங்க. இன்னும் பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்கும் நமக்கு. அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அதை போட்டு நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு கடலை மாவு போட்டுக்கலாம். பாருங்களேன், லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்தேன்னா அது அப்படியே தான் இருக்கும். அந்த சாரெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் இறங்கிரும். அதை நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போது அந்த ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கிறிஸ்பினஸுக்கும் இருக்கும், எண்ணெயும் நிறையா குடிக்காதுங்க. இப்போ அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க தண்ணியை அந்த ஓம வாட்டர் தண்ணி இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. முறுக்கு எப்படி மாவு பிசைவாங்களோ இல்லை இடியாப்ப மாவு எப்படி பிசைவாங்களோ அந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து அந்த mixture பொடி இடியாப்பம் எல்லாத்துக்குமே பிழியிறது தாங்க. அந்த கன்று போட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் வந்து ஆயில் வச்சு கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இறங்கும்போது ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும், எங்கேயும் ஸ்ட்ரக் ஆகாமல். இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சுக்கிறணுங்க. அதே மாதிரி அந்த ஸ்க்ரூ எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஃபுல் மாவு இருந்துச்சுன்னா அந்த ஃபுல் மாவும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் தான் போட்டிருக்கேன். அதனால் இதை வந்து நான் அப்படியே தாங்க போட போகிறேன் எல்லாத்தையும். ஒரு கப் எடுத்தனால பார்த்திங்கன்னா ஃபுல் மாவுமே வந்து ஒரே ஒரு இதில் செட் ஆயிடுச்சு. ஸோ அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணாலும் உங்களுக்கு கரெக்டாக வராது. இப்போது நம்ம அதை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை எடுத்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை கடலை எண்ணெயோ எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப வந்து எண்ணெய் காஞ்சிடக்கூடாது, ஓரளவு மிதமான சூடு தான் இருக்கணும். பாருங்களேன், நான் ஒரு உருண்டை போட்டோன்னே அது மேலே எந்திரிச்சு வரல. அப்போ மிதமான சூட்டில் இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ இந்த டைம் தாங்க கரெக்டான பக்குவம். அப்படி இல்லைன்னா நம்ம போடுற omapodi வந்து போட்ட உடனே கருகி டக்குன்னு மேலே எழும்பி வந்துடும். நமக்கு வந்து அந்த ஓமப்பொடியோட எல்லோ கலர் நமக்கு தேவை. ஸோ இந்த மாதிரி மிதமான ஹீட்டில் வச்சு நம்ம போட்டுக்கலாங்க. கொஞ்சம் காயவும் ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு அடுத்து நீங்கள் வந்து ஓமப்பொடியை வந்து பிழிய ஆரம்பிக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் மேலே எழுந்துச்சி வந்துருச்சு. இப்போ omapodiக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். மேலே தூக்கி வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஒரு சுற்று மட்டும் நிறைய போடக்கூடாது, கொஞ்சம் அலாக்கா வச்சு ஒரு சுற்றுல நீங்கள் எடுத்துடணுங்க. ஏன்னா இது போட்டோடனே அடியில் வெந்துடும். அடுத்த பக்கம் திருப்பி ஒரு 2 மினிட்ஸ் தாங்க, இது சூப்பராக ரெடி ஆயிரும். ப்ரிப்பேர் பண்ணுற டைம் தாங்க உங்களுக்கு ஆகும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் பொரியிற அந்த இதெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து வேறு இதில் மாற்றிக்கலாம். அதே போல் இருக்க எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி omapodi பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நிறைய மாவு இருக்குது, நீங்கள் நிறையா புளியக்கூடாதுங்க. அந்த எண்ணெய்க்கு வந்திங்கன்னா ஒரு சுற்று புளிஞ்சாதான் உங்களுக்கு அந்த ஓமப்பொரியோட கிறிஸ்பினஸ்ஸும் இருக்கும். அந்த ஒரு ஒரு இடத்துல சில டைம் வேகாமல் ஆயிரும். அதனால் நல்லா இந்த பக்கம் வேகவும் நீங்கள் இன்னொரு பக்கம் திருப்பி எடுத்து இதை வச்சுக்கிட்டிங்கன்னா அது நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு பூண்டோட ஃப்ளேவரும் சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் அந்த எண்ணெயில் அப்படியே போட்டிங்கன்னா தனித்தனியாக எடுக்க லேட்டாகும். ஸோ இந்த மாதிரி கொத்தோடு போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் நல்லா மணமாக இருக்கும். அதை நம்ம வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க omapodi மேலே போட்டுக்கலாம். பாருங்களேன், ஒரு கப் தான் அந்த கடலை மாவு யூஸ் பண்ணேன். அதுக்கு நமக்கு எவ்வளோ omapodi கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் வச்சுக்கலாங்க. ஒரு 1 வீக் வரைக்கும் நல்லா கெடாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இதே டேஸ்ட்டில்.
இந்த மெஷர்மெண்ட் மட்டும் பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சிங்கன்னா ஒரு பிகினர்ஸ் கூட வந்து ஒரு ஈஸியாக இந்த omapodi செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.